உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். அயோத்தியில் கட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ராமர் கோவிலில் பாலராமர் என்று சொல்லக்கூடிய குழந்தை வடிவிலான ராமர் சிலையை நிறுவியிருக்கிறார் நரேந்திர மோடி. இதை ஒரு இந்துக்களுக்கான திருவிழா போல கட்டமைப்பதற்காக சங்க பரிவாரங்களும் பாரதிய ஜனதா கட்சியும் அதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு ஏராளமான விரிவான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது ஒட்டுமொத்தமான உலக இந்துக்களின் விழா என்பதை போல பாரதிய ஜனதா கட்சி இதை கட்டமைத்திருக்கிறது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ராமர் கோவில் என்பது இது வைணவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு நெறிமுறையை வந்து இந்த ஒரு திருவிழாவாக தற்பொழுது இதை செய்தாங்க. முன்னதாக வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற கட்டட புதிய கட்டிடத்தினுடைய திறப்பு விழாவின் போது செங்கோல் பெற்று வைப்பதற்காக சைவ நெறியை சார்ந்த ஆதீனங்களை எல்லாம் அழைத்து அது ஒரு சைவ திருவிழாவாக அன்னைக்கு அதை முன்னிலைப்படுத்தியிருந்தாங்க. ஸோ சைவ வைணவம் இரண்டையும் வந்து பார்த்திங்கன்னா ப சமன்படுத்தி ஒரு அரசியலை வந்து முன்னெடுத்திருக்கிறார் நரேந்திர மோடி. இப்போது பொதுவாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக இது போன்ற இந்துக்களை ஒருமைப்படுத்துவதற்கான, இந்து மக்களில் உள்ள பல்வேறு பிரிவினரை எல்லாம் ஒன்றுபடுத்துவதற்கான முயற்சிகளை இவர் மேற்கொள்கிறார் அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. கடந்த தேர்தலில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இமயமலை பக்கத்துலேயே எங்கேயோ போய் ஒரு இடத்துல ஒரு குகையில் வந்து உட்காந்துட்டு மணிக்கணக்கில் தவம் தியானமெல்லாம் செஞ்சார். இதை வந்து பார்த்திங்கன்னா ஊடகங்கள் எல்லாம் முழுமையாக நேரலை செய்து அதை பெரிய ஒரு பிரம்மாண்டமாக காண்பித்தன. எனவே ஒன்று நல்லா தெ தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த அரசியல் உத்தியில் நாம் ஒன்றை தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இந்து மதம் என்று இவர்கள் சொல்லக்கூடியது ஒரே மதமாக இல்லை அப்படிங்கிறத முதல்ல இவங்களே வந்து பட்டவர்த்தனமாக நமக்கு வெளிப்படையாக சொல்கிறாங்க. சைவம் என்று தனியாக சைவத்திற்கும் வைணவம் என்று தனியாக வைணவத்திற்கும் இவர்கள் வந்து பிரித்து வந்து அதை வந்து கையாளும் பொழுதே இந்து மதம் என்பது ஒரு பொது பெயர்தான் என்பதை தெள்ள தெளிவாக இந்த பாரதிய ஜனதா கட்சியும் மற்றும் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் நமக்கு உணர்த்துறதை பார்க்கிறோம். முன்னதாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்க பரிவாரங்கள் பாரதிய ஜனதா கட்சி மீதான விமர்சனமாக, அல்லது அது விமர்சனம் கூட சொல்ல முடியாது, உண்மை உண்மையான ஒரு வந்து குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சங்க பரிவாரங்கள் என்று சொல்லக்கூடிய இந்து மதம் என்பது பிராமணிசம் என்று சொல்லக்கூடிய பிராமணியர்களுடைய மதம்தான் அப்படிங்கிறது வந்து தான் முதல் குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டது. ஏனென்றால் அது வந்து உண்மையாகவும் இருந்தது. இதற்கு என்ன அடிப்படை காரணம்னா, கொஞ்சம் வரலாற்றை நம்ம வந்து கொஞ்சம் பின்னோக்கி ஆழமாக பார்க்கும் பொழுது, இப்போ இந்தியாவில் ஹிந்து மதம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த இந்து மதம் என்று சொல்லக்கூடியது முதன் முதலாக இந்த இந்து மதத்தை எப்படி வந்து யார் வந்து வெளியில் வந்து சொன்னாங்க, இதை வந்து வடிவமைச்சாங்கன்னு வந்து பார்க்கும் பொழுது வில்லியம் ஜோன்ஸ் என்கிற ஆங்கிலேயர் தான். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் வில்லியம் ஜோன்ஸ் தான் இந்திய நிலப்பரப்பில் வாழக்கூடிய வெளிநாட்டு மதங்களான கிறிஸ்தவம், இஸ்லாம் தவிர மீதமுள்ள இங்கே உள்ள எல்லா மதங்களையுமே இவர்கள் ஒன்றுபடுத்தி இந்துக்கள் என்று இவர்கள் கூறினார்கள். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கங்க, இவர்கள் இந்துக்கள் என்று கூறினாலும் கூட சீக்கியர்கள் சீக்கிய மதம்தான், அது இந்து மதம் நம்ம சொல்கிறது கிடையாது. ஜெயின மதம் என்று சொல்லக்கூடிய சைன மதம் அப்படிங்கிறத அதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து மதம்னு சொல்கிறதுல ஜெயின மதம்னே இருக்குது, புத்தம் புத்த மதம்னே தான் இருக்குது. எனவே இவர்கள் வந்து ஹிந்துக்கள் என்று சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஜைனம், புத்தம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிய மதம், இவை இதோடு உடன்பட்டு நின்றாலும் கூட ஆனால் அவை இந்து மதங்கள்னு சொல்கிறதில்ல. அப்போ மீதம் என்ன மதங்களை மீதம் எவற்றையெல்லாம் இவர்கள் வந்து இந்து மதம் அப்படின்னு வந்து முத்திரை குத்தி சாப்பா குத்துனாங்க வந்து பார்த்திங்கன்னா மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவை இரண்டே இரண்டு நெறிமுறைகள் தான். அவை சைவமும் வைணவமும் தான். ஸோ இந்து மதம் என்று இவர்கள் நேரடியாக வில்லியம் ஜோன்ஸ் காலத்தில் முத்திரை குத்தி சாப்பா குத்தப்பட்டதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் பெரும்பான்மை எண்ணிக்கை உடையவர்கள் வந்து சைவர்களும் வைணவர்களும் தான். எனவே சைவ வைணவ மதத்தைத்தான் நேரடியாக இந்து மதம் என்று இவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதைத்தான் தற்பொழுதைய நாடாளுமன்ற தேர்தல் கட்டிடத்தின் போது சைவத்திற்கு மோடி கொடுத்த அந்த முக்கியத்துவமும் தற்பொழுது வைணவத்திற்கு ராமர் கோயில் வாயிலாக கொடுக்க கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமும் தெரியுது. ஏன்னா ஜைன மதம், பௌத்த மதம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிய மதம் ஆகியவை அவர்கள் இந்துக்கள் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறது கிடையாது. சரி சரிங்களா? எனவே இந்த இந்து மதம் என்பது இதுதான். இப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்து மதம் என்பதை எப்படி வந்து கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி வந்து பிரிக்கலாம் அப்படின்னு வந்து பார்க்க போனால், பொதுவாக நீங்கள் வந்து இந்த மதத்தை வந்து நான்கு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க இந்திய அளவில் இருக்கக்கூடியது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் சைவம், அடுத்தது வந்து வைணவம், அடுத்தது வந்து சக்தி வழிபாடு என்று சொல்லக்கூடிய இது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் மிக முக்கியமாக நான் கவனிக்க வேண்டியது ஸ்மார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்மார்த்தம் அப்படிங்கிறது தான் பிராமணிசம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் ஸ்மார்த்தமாக இருக்குது. எனவே இந்த பிராமணிசம் என்று சொல்லக்கூடியதை ஒரு தனி ஒரு மதமாக முதன் முதலாக இந்த வட வேத ஆரிய பிராமணர்கள் உருவாக்கினார்கள். அதற்கு பெயர் ஸ்மார்த்தம் என்று பெயர் வைத்தார்கள். ஸ்மார்த்த பிராமணம் என்று பெயர். இதில் ஸ்ரௌத்தா என்றும் சொல்வார்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்பூதிரிகள்லாம் இந்த ஸ்மார்த்த பிராமணியத்தில் தான் வருவாங்க. இந்த ஸ்மார்த்த பிராமணர்கள் வந்து யார் வந்து முதன் முதலாக இதை இனிஷியேட் பண்ணி பெரிதாக வந்து ஒரு தனி கல்ட்டாக, கல்ட் என்று சொல்வது கூட தனி குழுவாக கொண்டு வந்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆதிசங்கரர். இவர்களைத்தான் பீடங்கள் அமைத்து சங்கராச்சாரியர் என்று வந்து நம்ம அழைக்கிறோம். காஞ்சிபுரம் சங்கராச்சாரியர், பூரி சங்கராச்சாரியர், அந்த சங்கராச்சாரியர், இந்த ஜெயேந்திர சங்கராச்சாரியர்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த சங்கராச்சாரியர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர்கள் ஸ்மார்த்த பிராமணர்கள். அதிலும் நம்பூதிரிகள் இருக்காங்க கேரளாவில், அவர்களும் ஸ்மார்த்த பிராமணர்கள் தான். இவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைவமோ வைணவமோ ஒரு தனித்த சைவமாக தனித்த வைணவமாக இவர்கள் இல்லை. இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு தங்களுக்கென்று தனியாக ஒரு கல்ட்டை உருவாக்கிக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் கணேச வழிபாடு இருக்கும், சிவ வழிபாடு இருக்கும், சூரிய வழிபாடு இருக்கும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு வழிபாடு, அது இதெல்லாம் ஒன்று ஒன்றா அதில் கொண்டு வந்தாலும் கூட இவர்கள் அடிப்படையில் பூர்வீகமாக இவர்களுக்கு இந்த கடவுள் வழிபாடு என்பது கிடையாது. இவர்கள் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வேதங்களை அடிப்படையாக கொண்டவர்கள். இந்த வேதங்கள் என்பதே அப்படின்னா என்னென்னா ஸ்மிருதி, ஸ்ருதி அப்படின்னு ரெண்டாக பிரிப்பாங்க. இந்த ஸ்ருதி என்பது வந்து பார்த்திங்கன்னா சுரோதனம் என்கிற சொல்லிலிருந்து வரக்கூடியது. செவி வழியாக பல்லாண்டு காலமாக எங்களுக்கு க கடத்தி வரப்பட்ட ஒரு வேதங்கள் அப்படிங்கிறதா இவங்க சொல்லக்கூடிய வேதங்கள். இந்த வேதங்கள்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா சில விதிமுறைகளை உருவாக்குவதற்கு தான் நீங்கள் ஸ்மிருதி என்று சொல்லக்கூடிய விதிமுறைகள். அப்படி வரதான் மனுஸ்மிருதி. ஏராளமான இருபத்தி ஏழு ஸ்மிருதிகள் நம்ம இருக்குது. அதில் மனுஸ்மிருதியை தான் அவங்க முன்னிலைப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த ஸ்மார்த்த பிராமணர்கள் என்பவர்கள் தான் இவர்கள் தான். நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர்களுக்கு ஆகமங்கள் கிடையாது, கோவில் வழிபாடு கிடையாது. ஏனென்றால் இவர்கள் வந்து செவி வழியாக வந்த வேதத்தை நாங்கள் பின்பற்றக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் க கடவுள் வழிபாடு அல்லது ஆகம வழிபாடெல்லாம் கிடையாது. வெளியில் இவங்க சொன்னாலும் கூட சக்தியை வழிபடுகிறோம், சிவனை வழிபடுகிறோம்னு சொன்னால் கூட ஆழனை ஊடுருவி பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே தாங்கள் தான் கடவுள் அப்படிங்கிறத அவங்க தங்களைத்தான் முன்னிலைப்படுத்துவாங்களே தவிர தவிர ஒரு கடவுளை முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. ஒரு இதுக்காக தான் வச்சுருப்பாங்க. இப்போ காஞ்சி காமாட்சி கோவில் இருந்தாலும் கூட அந்த ஒட்டுமொத்தமாக காஞ்சிபுரத்தினுடைய மடத்தினுடைய அந்த வ வழிபடுவதற்குரிய ஒரு பின்பற்றக்கூடிய நபராக இருக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சங்கராச்சாரியார் தான் இருப்பாங்க. சங்கராச்சாரியாரை தான் முன்னிலைப்படுத்துவாங்களே தவிர இங்கே கடவுள் கூட இரண்டாவது பட்சமாக தான் இருக்கிறது பார்க்குறோம். இது வந்து இவர்களுடைய மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா வேத பாடசாலை நடத்துவது, வேதங்களை வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுப்பது. இதுதான் நீங்கள் வேத பாடசாலைகள் பூரா எங்கே அமைஞ்சிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நான் சொ நம்ம சொல்கிற வேதம் வந்து ச சமஸ்கிருத வேதம், இந்த தேவநாகரி மொழியில் எழுதப்பட்ட சமஸ்கிருத வேதங்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஏன்னா வேதம் அப்படிங்கிறது வந்து தமிழில் மறையின் பேர், அது தனி, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த வட வேத சமஸ்கிருத அதற்கும் அதே போல் நம்முடைய மறை நான்மறைகளுக்கும் தொடர்பே கிடையாது. முதல்ல நம்ம அதில் தெள்ள தெளிவாக நம் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்மார்த்தம் என்பது ஒரு பிரிவு. அதன் பிறகு சைவம் இருக்குது, வைணவம் இருக்குது, சக்தி வழிபாடு இருக்குது. நல்லா இது நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி போனோம் அப்படின்னு வந்து பார்த்தா இதனுடைய வேர்கள் எங்கே இருக்குது? ஏன்னா இவங்களுக்கு வடவேத ஆரியர்களுக்கு இப்படியெல்லாம் கடவுள் வழிபாடை பற்றி எதுவுமே தெரியாது. பிரம்மம் என்கிற பிரம்மம் என்றால் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக உண்மை அப்படிங்கிறது அடிப்படை. சுருக்கமாக சொல்ல போனால் இந்த க கடவுள் உண்மை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. இந்த பிரம்மனை அடிப்படையாக கொண்டவர்கள் பிரம்மத்தை உணர்ந்தவர்கள் தான் பிராமணர்கள் என்ற பெயரில் தான் அவங்க வந்துடுறாங்க. ஆனால் இதற்கு முன்னதாக வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து பின்னாடி தான் இந்த பிராமணிசம் என்கிற சொல்லை வந்து யார் காயின் பண்ணாங்க அப்படின்னு வந்து எந்த ஆண்டில் காயின் பண்ணப்பட்டதுன்னு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி இருபதிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு வரைக்கும் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த கொங்காலோ பெர்னாண்டஸ் டிரான்ஸ் டிரான்கோசோ என்கிற ஒரு போர்ச்சுகீசியர் தான் இந்த இதே வந்து இந்த பிராமணிசம் அப்படிங்கிற வேர்டையை காயின் பண்ணுறாரு அப்படின்னு நமக்கு வந்து தகவல்கள் தெரிவிக்குது. இணையத இணையதள தகவல்கள் நமக்கு தெரிவிக்குது. ஸோ அப்போ நம்ம வந்து ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்னாடி அது கிடையாது. அந்த காலகட்டங்கள் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது இதுக்கு இதுக்கு முன்னதாக இந்த வந்து இந்த ஸ்மார்த்தம் என்கிற இதை வந்து கொண்டு வந்ததும் தன்னை திராவிட சிசு என்று சொல்லி கொண்டவரில் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரா சங்கரராக இருக்காருன்னு பார்க்குறோம். அப்போ எங்கே திராவிடம் அப்படிங்கிறது இந்த இடத்துல வருதுன்னா, இவர்கள் அனைவருமே வடவேத ஆரியத்தை அடிப்படையாக கொண்டவர்கள். வடவேத ஆரியத்தில் அங்கிருந்த நான்கு வர்ணங்களுக்குள் இவர்களுக்கு இருந்த பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்பதில் இந்த சத்திரியர்களுக்குள்ள ஏற்பட்ட பிரிவினையின் போது தோற்றுப்போன சத்திரியர்களுக்கு பூணூல் அணிவிக்க மாட்டோம் என்று சொன்ன காரணத்தினால் அவர்கள் அந்த இழிநிலையை அடைந்தார்கள். இழிநிலைனா என்ன அர்த்தம்னா, இந்த நான்கு வர்ணங்களுக்கு இல்லாமல் அவர்கள் வெளியே அனுப்பப்பட்டு பூணூல் அணிவிக்கப்படாமல் இழிநிலையை அடைந்த காரணத்தினால் அவர்கள் தெற்கு நோக்கி விரட்டி அடிக்கப்பட்டார்கள். பொதுவாக அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, யாரெல்லாம் தண்டனை செய்கிறார்களோ இந்த ஆரிய கூட்டத்துக்குள்ள யாரெல்லாம் தவறு செய்கிறார்களோ, யாரெல்லாம் தண்டனை வந்து கொடுக்கப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் தெற்கு நோக்கி அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் அடிப்படை. இந்த அடிப்படையில் வந்து அனுப்பப்பட்டவர் தான் விஸ்வாமித்திரருடைய மகன்கள். இந்த விஸ்வாமித்திரர் மகன்கள் வந்து தெற்கு நோக்கி வந்து அங்கே வந்து கொலை வேள்வி செய்கிறாங்க. உங்களுடைய வட வேத ஆரிய வேள்வியை கொண்டு வந்து எங்களுடைய சைவ மண்ணில் செய்யாதீர்கள் என்று தடுத்து அந்த வேள்வியை தடுத்தவர்கள் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூர்பனகை ராவண குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இதில் நம்ம தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த வடவேத ஆரியர்கள் விரட்டி அடிக்கப்பட்ட விஸ்வாமித்திரருடைய மகன்கள் வந்து இங்கே வந்து அவர்கள் வேள்வியை அவர் செய்ய, இதைத்தான் என்ன சொல்லுவாங்க, இந்த அரக்கன் வந்து தேவர்களுடைய வேள்வியை தடுத்து விட்டார், அரக்கன் வந்து தேவர்களுடைய யாகத்தை கெடுத்து விட்டார்கள் சொல்கிறது பூரா என்னென்னா, அரக்கன் என்று தமிழர்களை வந்து இவங்க குறிப்பிடுறது தமிழர்களை தான் குறிப்பிடுறாங்க. அதிலும் குறிப்பாக ராவண குடும்பத்தைச் சேர்ந்தவங்க தான் அரக்கன் குறிப்பிடுறாங்க. தங்களை தேவர்களாக இவர்கள் காட்டிக்கொண்டு ஒரு பொய்யாக ஒரு புரட்டு வேலையை செய்கிறாங்க. ஆக இந்த வடவேத ஆரிய இந்த பிராமணியத்தை உள்ளே நுழைய விடாமல் தடுத்தவர்கள் தான் ராவண பெருந்தகையினுடைய குடும்பத்தினர். அவர்களை என்ன செஞ்சுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே கேரக்டர் அசாசினேஷன் செஞ்சிடறாங்க. எப்படி கேரக்டர் அசாசினேஷன் செய்கிறாங்கன்னா, விஸ்வாமித்திரர்கிட்ட இந்த தகவல் போகுது, அங்கே விட மாட்டேன்றாங்க, வேள்வி செய்ய விட மாட்டேன்றாங்க, அங்கே பெண்களெல்லாம் கூட நம்மளை வந்து துரத்தி அடிக்கிறாங்கன்னு சொன்ன உடனே உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நேராக போய் அயோத்திக்கு போய் இந்த மாதிரி எங்களை வந்து வேள்வி செய்ய விட மாட்டேன்றாங்க, நீங்கள் வந்து எங்களை எங்கள் எங்கள் இந்த எங்களுடைய பிராமணிய குலத்துக்கு வந்து நீங்கள் உதவணும் அப்படின்ட்டு அப்போ தான் ராமரை வந்து இவர்கள் பாதுகாப்புக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. ராம லக்ஷ்மணன் அந்த சீதை போகிற கதையெல்லாம் வருது பார்த்திங்களா. இவர்கள் போகும்போது அங்கே மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இவர்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இவர்களை எதிர்கொள்ளும் போது தான் என்ன செஞ்சுறாங்கன்னா கேரக்டர் அசாசினேஷன் அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த பெண்கள் வந்து ராமன், குறிப்பாக ராவண குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் வந்து ராமன் மீது மோகம் கொண்டதாகவும் அதனால் அவரை அழைத்ததாகவும், உடனே தான் வந்து சுத்த பத்தனன் பத்தினி நான், பத்தினியினுடைய புருஷன் நான், அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மோகம் கொண்ட பெண்ணை வந்து மூக்கை அறுத்து மார்பு காம்புகளை அறுத்து விட்டதாகவும் இவங்க கதை விடுறாங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, அவர்கள் வந்து தங்களுடைய வேள்வியை வட இவர்களே விரட்டி அடிக்கப்பட்டவங்க. இந்த விஸ்வாமித்திர குடும்பம் விரட்டி அடிக்கப்பட்டவங்க. பாதுகாப்புக்கு தான் போய் ராமனை கூட்டிகிட்டு வர்றாங்க. ராமனை பாதுகாப்பு கூட்டு வரும்போது தெள்ளத் தெளிவாக மீண்டும் ராவணனுடைய குடும்பம் அவர்களை தடுக்கிறது. இப்படி தடுத்துட்டு இருக்கும்போது தான் தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த பெண்மணிகளுடைய அங்கத்தை வந்து அறுத்து வந்து இத்தகைய கொடூரமான செயலை செய்ததோடு ஒரு கேரக்டர் அசாசினேஷன் தன் தன்னோட குடும்பத்து பெண்களையே ஏதோ ராமன் மீது மோகத்தால் இப்படி செய்து விட்டதை போல ஒரு கேரக்டர் அசாசினேஷன் செய்கிறான்னு தெரிஞ்சோடனே தான் ராவணன் வந்து ராமனுடைய மனைவியை தூக்கிட்டு போகிறார். இவர்கள் சொல்வது ராமனுடைய மனைவி. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல ராமாயணங்கள் ராமனுடைய தங்கையாக தான் சொல்லுது, அக்காளாக சொல்லுது. அங்கே வந்து அக்கா தங்கைகளை திருமணம் செய்து கொள்வது என்கிற ஒரு ஒரு மரபு அந்த காலத்தில் இருந்திருக்கு. ஸோ மொத்தத்தில் ராமனுடைய மனைவியை சீதையை வந்து கடத்திட்டு போகிறாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது இந்த தண்டனைக்காகத்தான் செய்கிறார். தன்னுடைய குலப்பெண்களை, தன்னுடைய குடும்ப பெண்களை கேரக்டர் அசாசினேஷன் செய்து இவரை வந்து இப்படி வந்து ஆண் மோகி போல ஆண்கள் மீது, அது குறிப்பாக ராமன் மீது, லக்ஷ்மணன் மீது கொண்ட மோகத்தின் காரணமாக இவ்வாறு இவர் இந்த பெண்கள் செய்தது போல அன்றிலிருந்து இன்று வரை ராவண குடும்பத்தைச் சேர்ந்த தமிழர் குல பெண்களை இவர்கள் கேரக்டர் அசாசினேஷன் செய்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதன் பிறகு இன்று வரை வந்து பார்த்திங்கன்னா ராமாயணத்தில் என்ன பண்ணுறாங்க, ராமாயணத்தை குறி கம்பன் கழகங்கள் போன்ற இந்த பிராமணிய பினாமி அமைப்புகள்லாம் என்ன தொடர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா, என்ன வேணாலும் ரா ராவணன் ஒரு மிகச்சிறந்த சிவபக்தன், ராவணன் மிகச்சிறந்த சிவபக்தன், ஆனாலும் அவன் பெண் மீது கொண்ட மோகத்தால் இப்படி கெட்டு போயிட்டான். இதைத்தான் நீங்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமாக மேடை தோறும் எழுத்துக்கள் மூலம், ஊடகங்கள் மூலம், பத்திரிகைகள் மூலம் சொல்லி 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 ராவணனையும் கேரக்டர் அசாசினேஷன் செய்தார்கள். ஆக ராவண குடும்பத்தையே ஒட்டுமொத்தமாக கேரக்டர் அசாசினேஷன், தமிழர்களுடைய ஒட்டுமொத்த குரு குடும்பத்தை கேரக்டர் அசாசினேஷன் செய்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வடவேத விஸ்வாமித்திர ராமருடைய குழுக்கள் தான். இப்படிப்பட்ட நிலையில் தான் நீங்கள் வந்து ராமன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வரலாற்று ரீதியாக பார்க்கும் பொழுது அன்று சேர சோழ பாண்டிய என்ற மூவேந்தருடைய அரசாட்சி இங்கே இருந்தது. ராவண பெருந்தகையும் ஆட்சி ஆண்ட இடம் அது. அப்படின்னா இவர் வந்து ராமன் வந்து என்ன செஞ்சிருக்கணும், அயோத்தியிலேருந்து பெரும்படையை கூட்டிட்டு வந்து நேராக போய் சேர சோழ பாண்டியர்கிட்ட சொல்லி அது நியாயம் கேட்டிருக்கணும்ல அப்படிலாம் கேட்க முடியல. இவர் தனித்தனியாக ஒரு ஆளாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி அப்புறம் அவங்க இருக்கிற ஆட்களையே சூழ்ச்சியாக வச்சு ராவணன் குடும்பத்தில் இருக்கிற ஆளையே சூழ்ச்சியாக வைத்தெல்லாம் குறுக்கு வழியிலே தான் இவர் எல்லாம் போயிட்டு கடைசியில் வந்து கூட்டிட்டு வந்து அந்த ரா அந்த சீதை மீதும் இவர் சந்தேகப்படுகிறார் அப்படிங்கிற அளவுக்கு தான் ராமனுடைய கேரக்டர் இருக்குது. எனவே அடிப்படையில் வட வேத ஆரியத்தை எதிர்த்து நின்றவர் ராவண பெருந்தகை. எதிர்த்து நின்றவர்கள் ராவண பெருந்தகையினுடைய குடும்பத்தினர், பெண்கள் கூட எதிர்த்து நின்றிருக்காங்க. எனவே இந்த கொலை வேள்வி, வடவேள்வி, வேள்வி முறையை, இந்த பிராமணியத்தை, இந்த வடவேத ஆரியத்தை தடுத்து நிறுத்திய தமிழர்கள் தான் ராவணர்களும் ராவண குடும்பத்தினரும். அதனால தான் தொடர்ந்து ராவ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த தமிழர்களுக்கு இந்த இத்தனைக்கும் ராமனுக்கு உதவிய தமிழர்களை எல்லாம் குரங்குகள் போல சித்தரித்தாங்க. ஆக தென்னிந்தியர்களை அழுக்கர்களாகவும் அரக்கர்களாகவும் ஒரு எதிர்மறையான கேரக்டர்களாகவும் முழுக்க முழுக்க தொடர்ந்து பன்னெடுங்காலமாக சித்தரித்து கேரக்டர் அசாசினேஷன் செய்வது யாருன்னா இந்த வட வேத ஆரிய பிராமணர்கள், ஸ்மார்த்த பிராமணர்கள் என்று அழைக்கப்படக்கூடியவங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உண்மையான பிராமணிசம் என்று சொல்வதற்கு அடையாளமாக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் தான் செய்தது. இதனால் தான் நம்ம வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, ராவணன் என்பவர் வட வேத ஆரியத்தை உள்ளே நுழைய விடாமல் முதன் முதலாக இந்த வரலாற்று ரீதியாக நமக்கு ஆவணங்களாகவே இருந்து கொண்டிருக்கக்கூடியவர். அதற்கு பிறகுதான் நீங்கள் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியெல்லாம் பின்னாடி தான் வராரு. எனவே முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ராவணன் தான் ஆரியத்தை எதிர்த்த நிற ஆரியத்தை எதிர்த்த என்ற ஒரே காரணத்திற்காக ராவணன் வந்து கேரக்டர் அசாசினேஷன் செய்யப்பட்டு சூர்பனகை உள்ளிட்ட எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சூ வந்து கேரக்டர் அசாசினேஷன் செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுதான் வரலாறு. இந்த ஒரு எளி மிக எளிமையான பேருண்மையை நாம் உணர்ந்து கொண்டு விட்டாலே ராமன் யார் ராவணன் யார்னு தெரிஞ்சிடும். ஏன்னா ராவன் ரா ராமன் உண்மையிலே ஒரு பரிதாபப்பட்ட கேரக்டர் தான். அவருக்கு வந்து ஒரு படைகளை கூட திரட்டி கொண்டு போய் ராவணன் எதிர்கொள்ள முடியல அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. நம்ம இதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். ஆக இந்த பிராமணிசம் என்பது இதுதான். ராமனை வந்து வைணவமாக அவர்களை வந்து முன்னெடுக்கிறாங்க. ஆக வடவேத ஆரியர்களுக்கு சைவமும் கிடையாது. விஸ்வாமித்திரருக்கு அந்த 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 மகன்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைவமும் கிடையாது, வைணவமும் கிடையாது. அப்போ அவங்களுக்கு அப்போ ராமருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து சூரியனைத்தான் வந்து வணங்கக்கூடியவர்களாக இருந்தாங்க அப்படின்னு பார்க்க முடியுது நம்ம. எனவே இவர்கள் வந்து சைவ வைணவம் கிடையாது. ராவணனுக்கு பிறகு கூட அவருடைய ஒட்டுமொத்தமாக கெட்ட பேர் உண்டு பண்ணோம்னா பின்னர் வைணவத்தை முன்னெடுக்கிறார்கள். வைணவத்திற்கும் சைவத்திற்கும் இடையே பிற்காலங்களில் மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டு மோதல் ஏற்பட்ட காலத்தில் ராமனை வைணவராகவும் ராவணனை சைவம் சைவமாக இருக்கிற ராமனை எதிர்ப்பதற்கு ராமனை வைணவமாக்க இவர்கள் ஆக்கி செய்த இத்தனை குளறுபடிகளும் தான் அது. எனவே ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் சைவமும் வைணவத்துக்குமான போராக, ஒரு பெரும் போராக பின்னர் கட்டமைக்கப்பட்டது தான் ராவணனும் ராமனும். ராவணன் வந்து சைவத்தினுடைய தலைமகன். இந்த ஸ்மார்த்த பிராமணர்கள் எப்படி தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களுக்கு எதிராக இங்கே மிகப்பெரிய ப ஒரு சூழ்ச்சியை செய்கிறாங்கன்னா, கன்னடம் தெலுங்கு பேசக்கூடிய பிராமணர்கள் மூலமாக இவர்கள் உள்ளே நுழைந்து முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தை என்று தமிழ்நாட்டுக்குள் வந்து ஆதரிக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டுக்குள்ள தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறவர்கள யாருன்னா இந்த கன்னட பிராமண தெலுங்கு பிராமணர்களை தலைமையாக கொண்ட இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து பின்னணியில் இருக்குது. இந்த திராவிடர்கள் வந்து பிராமணியம் எதிர்ப்புன்னு சொல்ல மாட்டாங்க, அதற்கு இவர்கள் சப்பக்கட்டு கட்டுவாங்க, பார்ப்பனியம்ங்கிற பெயரை சொல்லுவாங்க. ஆனால் இந்திய அளவில் பிராமணியம் என்பது இருக்கிறது, பிராமணிசம் என்பது இருக்கிறது. அந்த பிராமணிசம் இந்துக்களுடைய மதங்களினுடைய நான்கு பிரிவுகளில் ஒரு பிரிவாகவே அவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு தங்களை அவர் வளர்த்து கொண்டிருக்காங்கன்னு பார்க்குறோம். அவர்கள் தான் சைவ வைணவத்திற்குள், குறிப்பாக வைணவத்தில் அதிகமாக ஊடுருவி அவர்கள் கன்னட தெலுங்கு பிராமணர்கள் மூலமாக இங்கே வைணவத்தை அவர்கள் தங்கள் கைகளுக்கு எடுத்துக்கொண்டு சைவத்தை அவர்கள் முழுமையாக வீழ்த்துவதற்கான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் இறையருள் வாய்ப்பாக சைவத்தை அவர்கள் முழுமையாக வீழ்த்த முடியவில்லை. இன்று நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைவ வைணவத்தை தான் இந்து மதம் என்றும் அதற்கு தலைமை வந்து பிராமணர்கள், அது இந்த ஸ்மார்த்த பிராமணர்கள் என்பது போல இவர்கள் கட்டமைத்தது தான் இந்த இந்து மதம் என்பது பிராமணிய மதம் என்பதற்காக தொடர்ந்து அது எதிர்க்கப்பட்டு வர்றதுன்னு பார்க்கிறோம். இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த பாரதிய ஜனதா கட்சி குறிப்பாக மோடி வந்ததுக்கு பிறகு என்ன பண்ணுறாரு, தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்த இல கணேசன், அதே போல் ஹெச் ராஜா, இது போன்ற பல்வேறு பிராமணர்கள், தங்களை பிராமணர்கள் என்று அழைத்துக் கொள்ளக்கூடியவர்களாம் அவங்க அதிகமாக இருந்தாங்க. இப்போ அவர்களெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு பிராமணர் அல்லாத அண்ணாமலை உள்ளிட்ட நிர்வாகிகளை வந்து அமர்த்தியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எல்முருகன் என்ற ஒடுக்கப்பட்ட ஒரு பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவரை வந்து அதுக்கு குறிப்பாக அருந்ததி வகுப்பைச் சேர்ந்த ஒருத்தர் அவர் வந்து அமைச்சராக்கியிருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பிராமணர் அல்லாதவரை ஆளுநராக்கியிருக்காங்க. இது போன்ற தமிழ்நாட்டில் இந்த மாற்றங்களை செஞ்சுருக்காங்களா? இப்போ வடக்க வந்து பார்த்திங்கன்னா சங்கராச்சாரியார்களை எதிர்த்து கொண்டு சங்கராச்சாரியார்களை அழைக்காமல் நீங்கள் வந்தால் வாங்க வராட்டி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எதிர்ப்புக்கிடையில் அங்கே ராமர் கோயிலில் சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார் இவர். இதில் நல்லா ஒரு கவனிக்க வேண்டியது, இந்த ஸ்மார்த்த பிராமணர்களான சங்கராச்சாரியர்களை விலக்கி தள்ளுவது என்பது தமிழ்நாட்டில் அரசியலையும் பண்ணியிருக்காங்க, இப்பொழுது அயோத்தியிலும் பணி செய்திருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு வங்கி அப்படின்னு பார்க்கும் பொழுது வைணவ அதே போல் சைவம் என்கிற மிகப்பெரிய எண்ணிக்கையிலான, ஏன்னா இந்தியாவில் இந்துக்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு கோடி பேர் இருக்காங்க. அதை அதை வந்து ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பாப்புலேஷனில் எழுபத்தி ஒன்பது புள்ளி எட்டு, அதாவது எண்பது விழுக்காடு இந்துக்கள், பதினைந்து விழுக்காடு வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்கள், மீதமுள்ள விழுக்காடு தான் கிறிஸ்தவர்கள், ஜைனர்கள், சீக்கியர்கள், அதே போல் வந்து புத் பௌத்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படின்னு இருக்கிறது. பெரும்பான்மை வந்து இந்துக்கள் தான். எண்ப எண்பது விழுக்காடு இருக்கிற காரணத்தினால இத்தகைய ஒரு அரசியலை இவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். இதனூடாக தமிழர்கள் நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இவர்கள் அரசியலை முன்னெடுத்தாலும் கூட அதே வேளையில் நம்முடைய பண்பாடுகளை சிதைத்து விடாமல் காத்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய திராவிடம் ஒரு பாம்புக்கு தலை மீனுக்கு வாலுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் டபுள் கேம் விளையாண்டு ட்ரிபிள் கேம் விளையாண்டு தமிழர்களை ஏய்த்து கொண்டிருப்பது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதுதான் இந்த அரசியலுக்கு பின்னணியில் உள்ளது. வட வேத ஆரியர்களை எதிர்த்து நின்ற ராவண பெருந்தகைதான் தமிழர்களின் அடையாளம், அடையாளம், அடையாளம். மீண்டும் மற்றொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.